திருத்தணி முருகன் கோயிலில் மாசிப்பெருவிழாவின் மூன்றாம் நாளில் ஆட்டுக்கிடா வாகனத்தில் முருகப்பெருமான் வீதி உலா சென்றார். சிறப்பு மலர் அலங்காரத்தில் மேலதாளங்கள் முழங்க மாட வீதியில் உலா வந்த முருகப்பெருமானை திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். வீதி உலாவின் போது பக்தர்கள் சிலர் கோலாட்டம் ஆடி மகிழ்ந்தனர். பொள்ளாச்சியில் பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோயில் வெள்ளி தேரோட்டம் வெகு விமரசையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் விநாயகரும் வெள்ளி தேரில் மாரியம்மனும் உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
Kovai மாவட்டத்தின் காவல் தெய்வம் என அழைக்கப்படும் கோணியம்மன் கோவில் தேர் திருவிழா வெகு விமரசையாக நடைபெற்றது. மாநகரின் முக்கிய பகுதிகளான டவுன்ஹால், ஒப்பணக்கார வீதி உள்ளிட்ட சாலைகளில் தேரோட்ட விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.